ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது மாங்காய் சீசன். நாம் ஒரு மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இனிப்பு பச்சடி. இதுக்கு வந்து நல்லா முத்தின மாங்காயாக எடுத்து அலம்பிட்டு நல்லா செதுக்கி வச்சுக்கணும். கொட்டை விட்டு செதுக்கி வச்சுக்கணும். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி அதில் சேர்த்துட்டு நாம் அரிஞ்சு வச்சுருக்கிற மாங்காயை இதில் சேர்த்துக்கலாம். மாங்காயெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதில் வந்து தேவையான அளவு இதுக்கு உப்பு, காரம் எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டு, மாங்காய் ரொம்ப தேறி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை கொஞ்சம் பிஞ்சாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊத் ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தோடனே எடுத்து பாருங்கள். ஓரளவு மாங்காய் வெந்திருக்கு. இப்போது நம்ம இதுக்கு தேவையான இனிப்பு ஜீனி போடுறத விட நீங்கள் வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வெல்லம் போட்டு நல்லா அது மாங்காய்க்குள்ளே மூழ்கிற மாதிரி வச்சுட்டு தேங்காய் துருவல் சேர்த்துருங்க. இதில் நல்லா எல்லாம் ஒன்று போல் கலந்து விடுங்க. இந்த சூட்டுலேயே வெல்லம் இலகி வந்து ஒரு நல்ல திக்கான பதம் வரும். இதில் நல்லா கிளறி மூடி வச்சுருங்க. திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனால் போதும், நம்மளுடைய மாங்காய் இனிப்பு பச்சடி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மாதிரி தான் செய்வோம். சில பேர் காரமே போடாமலாம் வேக வச்சு கடைஞ்சி எடுப்பாங்க வெல்லம் போட்டு. ஆனால் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் செய்வோம். இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது எல்லா சாதத்துக்கும் இது வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.